பெயர் தெரியாத ஒரு சகோதரர், அவர் எனக்கு அறிமுகமானது இந்த புத்தகத்தின் மூலமாக. இப்படி செய்திருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது இது மாதிரி நிறைய பேர் வராங்க, என் ஃபோட்டோ வரைஞ்சிட்டு வராங்க, இதை உங்ககிட்ட காட்டணும்னு வந்தேன்னு. ஆனால் என்னுடைய மூதாதையரை பற்றியும் என் தமிழை பற்றியும் சிறப்பாக வரைந்து கொண்டு என்னிடம் காட்டிய பொழுது நெகிழ்ந்து போனேன். இதில் எனக்கு பிடித்திருந்தது என்னவென்றால், சாதி மதம் இவையெல்லாம் கடந்து தமிழ் தமிழர் என்ற உணர்வு 365 பக்கங்களிலும் தெளிவாக தெரிகிறது. தமிழுக்காக யார் யார் எந்த மூலையில் இருந்தெல்லாம் தொண்டாற்றி இருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் உயர்த்தி பிடிக்கும் ஒரு புத்தகமாக இருந்தது. வைணவ சம்பிரதாயத்தில் முனிவாகனர் என்ற ஒரு சொல் உண்டு. அந்த வாகனமாகத்தான் நான் இருந்திருக்கிறேன். முனி இவர். இந்த தமிழை, இந்த உணர்வை தோளில் சுமந்து ஊருக்கு காட்ட வேண்டும். என் முகம் முக்கியமல்ல, இந்த உணர்வு முக்கியம். இந்த விழாவின் நாயகமாக திகழ்வது இந்த புத்தகம் கூட இல்லை, இவர், இந்த உணர்வு. ஒரு ஊக்கியாக வாகனமாக மக்கள் நீதி மய்யமும் நானும் இருந்திருக்கிறோம். அவ்வளவே. இதை நாம், என்னுடைய உணர்வை நீங்கள் பிரதிபலிக்க வேண்டும், இவருடைய உணர்வை நாம் பிரதிபலிக்க வேண்டும். தமிழ் இனி வாழும். யார் என்ன செய்தாலும் தமிழ் வாழும். இது போன்ற தமிழர்களும் இவர்கள் போன்ற தமிழர்களும் உள்ளவரை தமிழ் வாழ்ந்து கொண்டே இருக்கும். அந்த நம்பிக்கையுடன் இந்த புத்தகத்தை வெளியிடுவதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறது மக்கள் நீதி மய்யம். நன்றி, வணக்கம். வந்திருந்து வாழ்த்திய பெரியோர்கள் அனைவருக்கும் என் வணக்கம்.
ஹாய், மறக்காம நம்ம Non-Stop News Tamil YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.